Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம எங்கே இன்னைக்கு பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஐம்பொன்னில் இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். நல்ல ஒரு க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான பேட்டர்னில் இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ் ஐம்பொன்னில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான இயரிங்ஸ் தாங்க. நல்ல அழகான க்யூட்டான ஜிம்கி பேட்டர்ன், ஒரே ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன், பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். அண்ட் இந்த வீடியோட எண்ட்லையுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரையுமே நம்ம இப்போ செலக்ட் பண்ணலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க இந்த மாடல் இயரிங் கலெக்ஷன். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஜிம்கி மாடல் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் நிறச்சிருப்பாங்க. அழகான ஃபினிஷிங்ஸ். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டட்டு ஒரு ஏழு கல் தோடு இருக்க மாதிரியான finishing, ruby and white colour காம்பினேஷன்ஸில் and கூட ஜிம்கி பேட்டர்ன் இருக்குது ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட. ஸோ ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு green colour stone work and அடுத்தது ஃபுல்லாக white line stone work, next ruby line stone ஒர்க்கில் அண்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட்டம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். இது ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் ஹேங்கிங்ஸ் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், ஒரு கிராண்டான model, full and full stones work பண்ணி நல்ல அழகான பேட்டர்னுமே பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 520 மட்டும் தாங்க. நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல், HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 520 மட்டும் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. நல்ல ஒரு படா சைஸ், நல்ல ஒரு பிக் சைஸில் இருக்க மாதிரியான ஸ்டட் பேட்டர்ன், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இதுலேயுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு ஸ்டட் இருக்க மாதிரி, சைடு ஃபுல்லாக உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்க மாதிரியான மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். பேக் சைடில் இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. அழகான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங் கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 350. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அழகான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு பிக் சைஸ் இயரிங் கலெக்ஷன். நிறைய பேர் வந்து பிக் சைஸில் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஸ்பெஷலாக அவங்களுக்காகவே இந்த இயரிங் கலெக்ஷன். அழகாக இருக்குங்க பேட்டர்ன்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. நல்லா க்யூட்டான ஒரு ஜிம்கி மாடல் அழகாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு 13 கல் தோடு இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு படா சைஸ், பிக் சைஸில் ஜிம்கி இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அதுலேயுமே உங்களுக்கு full and full stones work பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த மாதிரி மாடலில் இதோட ஒரு சுத்து சின்ன சைஸ் நம்ம பார்த்துருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா அதோட பெரிய சைஸ், நல்ல அழகான மாடல். இந்த ஜிம்கி பேட்டர்ன் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். அண்ட் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு அரும்பு பேட்டர்ன்லாம் நல்லா அழகாக நெருக்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. குட்டியாக ஒரே ஒரு கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன் நல்லா அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங் கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 420 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 420. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சுத்து பெரிய ஜிம்கி ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன் வந்து ஒரு மினிமம் 15 பீசஸ் மட்டும் ஸ்டாக் இருக்குது. அதனால் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு வெள்ளை கல் இருக்க மாதிரி, ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி பேட்டர்ன். நல்ல ஒரு வட்டத்தோடு மாடல், அழகான ஃபினிஷிங்ஸ். டைமண்டில் இயரிங் போட்ட மாதிரி இருக்கும். அப்படி சூப்பராக இருக்குது. பேக் சைடில் இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட சூப்பரான ஃபினிஷிங்ஸ். கொஞ்சம் நல்ல ஒரு பிக் சைஸ். நிறைய பேர் பிக் சைஸ் வேணும்னு கேட்டதுனால ஸ்பெஷலாக இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இந்த மாடல்ஸ் எல்லாமே. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸுமே. ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 380 மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 380. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குங்க இந்த கலெக்ஷன். ஸ்பெஷலாக ரொம்பவே அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதுவுமே ரொம்ப அழகான பேட்டர்னில் மேலே வந்து 13 கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா க்யூட்டான ஒரு ஜிம்கி பேட்டர்ன். ஸோ இந்த ஜிம்கியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு அடுக்கில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட்டு, அடுத்தது ஃபுல் ரூபி, அடுத்து வந்து ஃபுல் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. பட் நார்மல் சைஸ், இது ஒரு மீடியம் சைஸ் ஜிம்கி தான். ரொம்ப பெருசு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஒரு மீடியம் சைஸ் ஜிம்கி பேட்டர்ன். பேக் சைடில் screw back type detachable model jhumki இருக்குது. அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 350. ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க இந்த ஜிம்கி பேட்டர்ன். நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணணும்னு நினைக்கவங்க கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா, கொஞ்சம் பெருசாக போடும், பட் ரெகுலர் யூஸ்க்கு பண்ணணும் அப்படின்னா கூட இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பேட்டர்னே. நெக்ஸ்ட் பார்க்க போய் இயரிங் பாருங்க. இந்த க்யூட்டான ஜிம்கி அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணலாம். க்யூட்டாக இருக்குல்ல. இது ஏழு கல் தோடு இருக்க மாதிரியான பேட்டர்ன். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளெயினாக இருக்க மாதிரியான ஜிம்கி. ஒரு ரெகுலர் யூஸ் பண்ணுற மாதிரியான பேட்டர்ன் இது. அழகாக இருக்குது ஃபினிஷிங்ஸ். இதில் வந்து உங்களுக்கு பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் டிட்டாச்சபிள் மாடலில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம் இந்த இயரிங் கலெக்ஷன். அழகாக இருக்குது. சிம்பிள் ஒரு ஜிம்கி மாடல், க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், ரொம்ப அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ஜிம்கி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் ஒரு செட்டாக காமிக்கிறேன்.
அழகாக இருக்கும். இந்த மாடல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் ரெகுலர் யூஸ் கூட பண்ண மாதிரியான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 280 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 280. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக இருக்குது இந்த மாடல் எல்லாமே. ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 50 பீசஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ரொம்ப க்யூட்டான மாடலுங்க இது. ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழுக்கல் தோடு இருக்க மாதிரியான பேட்டர்ன். சைடு ஃபுல்லாக உங்களுக்கு அந்த விசிறி பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த லீஃப் பேட்டர்ன் மாதிரி நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட சிம்பிள் ஒரு ஸ்டட் பேட்டர்ன், வட்டத்தோடு கல் தோடு, நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ruby and white colour combinations, full white, ஒரு single ruby with white colour, அந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டிஸில் அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 425 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 425. க்யூட்டாக இருக்குங்க இந்த மாடல். ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. வட்டத்தோடில் சூப்பராக இருக்குது. Medium size model. Next பார்க்க போகிற மாடல் இந்த க்யூட்டான ஸ்டட் பேட்டர்னுங்க. ஸோ கிட்ஸில் வந்து பெரியவங்களுக்கும் யார் வேணாலும் இந்த மாடல் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணலாம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 5 கல் தோடு இருக்க மாதிரி சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் பேட்டர்னாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அழகாக இருக்குது இந்த டிசைனை. ஸ்கூல் பசங்கள்லாம் இந்த மாதிரி வேர் பண்ணோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் கூட இருக்குது. ஸோ கோல்டு நான் போட மாட்டேன் ஸ்கூல் கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேர் பண்ணலாம். கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணலாம். நல்ல அழகான பேட்டர்ன். கோல்டு நம்ம போடக்கூடாது அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ஐம்பொன் தோடு நம்ம போட்டு விடலாம். அழகாக இருக்குது இந்த கல் தோடு பேட்டர்ன். கொஞ்சம் டிசைனாகவும் இருக்குது, ட்ரெண்டிங்காகவும் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் வேர் பண்ணலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 230 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 230. ஒரு பாக்ஸ் பேட்டர்ன் இருக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வேர் பண்ணதுக்கு. அழகான ஃபினிஷிங்ஸ், ஸ்கூல் பிள்ளைங்களாம் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். வா, அந்த டைமண்டோட டால் அடிக்குதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான ஷைனிங் இருக்குது பாருங்கள் இந்த ஸ்டோன்ஸில். உங்களுக்கு அந்த ஸ்டோன்ஸில் அந்த கோல்டு ஷைனிங் தெரியுதுங்களா? சைடில் தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு அந்த ஸ்டோனோட ஷைனிங் எல்லாமே அந்த டைமண்ட் லுக் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. க்யூட்டாக இருக்குங்க இந்த மாடல். ஃபுல் ஒயிட்டே ரொம்ப அழகாக இருக்குது. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட ஒரு டைமண்ட் இயரிங் போட்ட மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஒரு சின்ன சைஸ் மாடல், ஒரு 7 கல் தோடு இருக்க மாதிரியான பேட்டர்ன். அழகாக இருக்குங்க இந்த மாடல். ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 170 மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 170. ஸோ இதுலேயே நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full white, ruby white, green and white and வந்து வயலட் அண்ட் ஒயிட் இந்த கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த 4 கலர்.
எக்ஸ்ட்ரா ரெண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவுட்டர் வந்து ரூபி இருக்கும், சென்டரில் ஒரு ஒயிட் ஸ்டோன் இருக்கும் and full ruby stones. So இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. எந்த கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எந்த கலர் காம்பினேஷன் எடுத்தாலும் சரி, ஈச் செட் வந்து 170 மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, 170. ஸோ ஃபுல் ஒயிட் மட்டும் இல்லை, எந்த கலர் காம்பினேஷன்ஸ் எடுத்தாலும் இந்த ஸ்டோனோட ஷைனிங் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல அழகான மாடலுங்க, சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எந்த மாடல் எடுத்தாலும் 170. அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ், குட்டி குட்டியான ஸ்டட் பேட்டர்ன், நல்ல அழகான மாடல். ஓகே, நம்ம லாஸ்ட்டாக போட்ட 2 டேஸ் பிஃபோர் போட்ட தங்கம் போல் ஜொலிக்கும் ஐம்பொன் டாலர் செயின் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரை இப்போ பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 104 கமெண்ட்ஸ் இருக்குது. Devi Raja Guru 6981 like number 157 collections awesome. Thank you. நீங்கள் தான் வந்து இந்த வீடியோக்கான give away gift winner. So உங்களுடைய யூடியூப் ஐடி, அட்ரஸ், ப்ராடக்ட்கான ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் வின்னருக்கான ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்களோட கிஃப்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங் and supporting sister. So friends, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங் ஹஸ்.